குஜராத் பாலத்தில் நடந்த விபத்துனால குஜராத் மாடலுடைய பலம் என்னங்கிறது எல்லாருக்குமே இப்ப புரிஞ்சிருக்கு. என்ன நடந்ததுங்கிறத ஷோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பேசலாம். Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
Varun.
Gujarat மோர்பிங்கிற பகுதியில மச்சு ஆற்றுக்கு நடுவுல ஒரு தொங்கும் பாலம் இருக்கு. இந்த பாலம் எப்ப கட்டப்பட்டுச்சுன்னா ஆங்கிலேயர்கள் காலத்துல கட்டப்பட்டுச்சு, ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதற்கு பிறகு மக்கள் பயன்பாட்டுல தான் இருந்திருக்கு ஆங்கிலேயர்கள் போன பின்னாடியுமே. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாவே மாறி இருக்கு. அந்த ஒரு குஜராத் டூரிசம்லயே அந்த பிளேஸை பத்தி தெள்ள தெளிவா எழுதப்பட்டிருக்கு. ஆஹ் இப்ப என்னன்னா கடந்த ஏழு மாதங்களாக ரெனோவேட் ஒர்க் வந்து நடந்திருக்கு அந்த பாலத்துல. யாரும் மக்கள் பயன்பாட்டுக்கே இல்லை. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி தான் குஜராத்தோட நியூ இயர்னு சொல்றாங்க. அந்த பாலத்தை மீண்டும் வந்து மக்களுக்காக வந்து திறந்து வச்சிருக்காங்க. இப்ப நேற்று வந்து சாத் ஒரு பூஜை நடந்திருக்கு குஜராத் முழுக்க. சாத் பூஜைங்கிறது என்னன்னா சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக ஒரு பூஜையாம். மக்கள் பூவு அதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த ஆத்துல போட்டு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி மரியாதையை வந்து செலுத்துவாங்களாம். அப்ப அந்த பாலத்து மேல விடுமுறை தினம் வேற அல்லவா, ஞாயிற்றுக்கிழமை நேத்து, அதனால அந்த பாலத்துல நூறு அல்லது இருநூறு பேர் தான் போக முடியும்.
ம், ம். ம்.
ஆனா நேத்து நானூறுல இருந்து ஐநூறு பேருக்கு மேல போனதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போன பல இளைஞர்கள் வந்து அந்த பாலத்தை வந்து ஆட்டுறதும் எட்டி உதைக்கிறதுமா இருந்திருக்காங்க. நிறைய பேர் போய் அந்த டிக்கெட் எல்லாம் கொடுத்துதான் அனுப்பிச்சிருக்காங்க. ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்டு.
ம், ம்.
அங்கெல்லாம் போய் முறையிட்டு இருக்காங்க. அந்த ஊழியர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க நிறைய இப்படி பண்றாங்கன்ட்டு.
ம், ம்.
அவங்க கண்டுக்கவே கிடையாது. கடைசியில இறுதியா என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் நூத்தி நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. அதுல பாதிக்கு மேற்பட்டவங்க குழந்தைகளும் பெண்களும்.
ம்.
காயமடைஞ்சவங்களோட எண்ணிக்கையை வந்து நூறை தாண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓ!
எந்த லட்சணத்துல இந்த Gujarat Model செயல்பட்டுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது.
ஆமா.
மாவட்ட நிர்வாகம் தானே அதுக்கு முழு பொறுப்பெடுக்கணும். அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, மாநகராட்சி ஆணையர், அந்த மோர்பி மாநகராட்சி ஆணையர் சந்தீப் சிங் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஒரு தனியார் கம்பெனிக்கு நாங்க குத்தகை விட்டுட்டோம், பதினைந்து வருடங்களுக்கு நாங்க குத்தகை விட்டுருக்கோம், அவங்க வந்து ரெனோவேட் ஒர்க் முடிஞ்சு என்கிட்ட சொல்லவே கிடையாது, என்கிட்ட சொல்லாம வந்து அந்த பாலத்தை வந்து ஓபன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த விபத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பிஜேபி அரசாங்கம் வந்து நழுவு நழுவுறாங்களாம்.
ம், ம்.
அதுல இருந்து
குஜராத் டூரிசம்லயே ஒரு முக்கியமான பாலமா இருக்கு. அந்த பாலம் திறக்கப்பட்ட அன்னைக்கு எல்லா செய்தித்தாள்கள்லயும் இந்த விஷயம் வந்திருக்கு. எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சிருக்கு. அது எப்படி அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்கும்?
மாவட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சமயத்துல? லீவு போட்டாங்க நாலஞ்சு நாட்களாக.
ம்.
அந்த மாவட்ட நிர்வாகம் அப்படி பண்ணுச்சுன்னா அதுக்கு மேல இருந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு?
ம். ஆமா.
கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அந்த பாலத்துல அட் அ டைம்ல போயிருக்காங்கன்னா அப்ப நான்கு நாட்களாக இப்படியே தானே கூட்டம் வந்துகிட்டே இருந்திருக்கு.
ம், ம்.
இப்ப அந்த அந்த மாநகராட்சி அவ்வளவு அலட்சியமா செயல்பட்டுறாங்கிறதுல தெள்ள தெளிவா தெரியுதுல்ல.
ம், ம். ஆமா.
ஆஹ்
தரச்சான்று கூட குடுக்கலையாம் இன்னும். தரச்சான்று குடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு பாலத்த முதல்ல தொறக்க முடியுங்கிறதே நமக்கு தெரியல.
தெரியல. அதான் அவங்க அவரே தான் சொல்றாரு பிரதர், நீங்க சொல்றது இருக்கட்டும், மாநகராட்சி ஆணையர் அதை கேள்வி தான் வைக்கிறாரு, அதுக்கு இன்னும் தரச்சான்று கூட நான் கொடுக்கவே இல்லை, இதெல்லாம் ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாவமா மூஞ்சி திருத்தி சொல்றாரு.
ம். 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 அப்ப நாலு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தொறந்தது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு பெரிய பாலம் திறக்கப்பட்டுருச்சுன்னு. அப்ப போய் பார்த்து ஏன் தரச்சான்றிதழ் வாங்காம நீங்க தொறந்தீங்கன்னு அவங்க கேட்டிருக்கணும்ல.
உம் மோடி வராருல, அதனால அந்த வேலையில மும்முரமா இருந்திருப்பாங்க போல இருக்கு.
ம். ம், ம், ம்.
இவங்களுக்கு என்னன்னா ஏழை மக்கள் ஐம்பது ரூபா கொடுத்தா அதை டூரிஸ்ட் பிளேஸ் குடும்பத்தோட பாக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க.
இவங்களுடைய நோக்கம் ஃபுல்லா அரசியல்வாதிகளுடைய அந்த பாதுகாப்பும் அதுக்கு மேல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுதான் நடந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுல கேட்டா ஊழல் இல்லாத அரசு நேர்மையா நடக்கிறாங்கலாம் வந்து பேசுவாங்க.
ம், ம்.
எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னாங்களா இல்லையா, இப்ப பாருங்க பாலமே வந்து ஆத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, பொதுவா வந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்து எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்கு இந்த பிஜேபி அரசாங்கம்.
ம்.
சொல்ல போனா இப்ப பார்லிமெண்ட்டே அவங்க கட்டினது, நமக்கு தனி பார்லிமெண்ட் வேணாமான்னு சொல்லிட்டு சென்ட்ரல் விஸ்டாங்கிற பேர்ல ஆயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த நவம்பர் இருபத்தாறு ஓபன் பண்றதா செய்திகள் வந்திருக்கு.
ம்.
அஹ் முதல் முறையா அந்த இதுல நாடாளுமன்றத்துல கூட போறாங்களா அந்த குளிர்கால கூட்டத்தொடர. அதே மாதிரி அந்த ராஜ்பாத் பாதையும் கர்த்தவ்யா பாத்துன்னு பேரெல்லாம் மாத்திட்டாங்க. ஆங்கிலேயர்கள் பேர் வச்சு நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆங்கிலேயர் கட்ட பாலமும் நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையே எடுத்துட்டு ஒரு புது பாலம் கட்டியிருக்கலாம்ல, அதுக்கு எவ்வளவு சில சில கோடிகள் ஆகுமா?
ம்.
Gujarat Model குஜராத் மாடல்னு பெருமை பொங்க எல்லா பக்கமும் சொல்றீங்களே, எல்லா பெரிய பெரிய உயரமான பில்டிங்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்களே எல்லா பத்திரிகைகள்லையும், எல்லா பாக்குற இடம்லாம் அப்படிதானே மோடி வச்சு சொல்றாங்க Gujarat Model குஜராத் மாடல்னு.
கட்டிரு.
இந்த பாலம் வந்து தொங்கி அந்த மாடல் எவ்வளவு தூரம் தொங்கலுக்குள்ளானதுங்கிறது தெள்ள தெளிவா காட்டிருச்சு.
ம்.
மோடி இப்ப எங்க இருந்தாருன்னா குஜராத்ல தான் இருக்காரு. மூணு நாட்கள் எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம ஸ்கோர் பண்ண நினைச்சாரு.
ம், ம். ம், ம்.
பட் மேன்மேட் டிசாஸ்டர்னால வேற விதமா வந்து அவரு தள்ளப்பட்டிருக்காரு இப்ப.
ஆமாமா. இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மேற்கு வங்கத்துல போய் இவர் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாரு?
ம்.
இந்த மாதிரி மேற்கு வங்கத்துல கொல்கட்டா பாலம் வந்து மேம்பாலம் இடிஞ்சு விழுந்தது, இதுலயே வந்து மேற்கு வங்க அரசோட ஊழல் வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரியுது, இது ஒரு பெரிய ஃப்ராடு வேலை அப்படின்லாம் ரொம்ப காட்டமா பேசியிருந்தாரு.
ம். ம். வாழ சொன்னாரு, கடவுளோட ஆசை இல்லைன்னு வேற சொல்லியிருந்தாரு அந்த இடத்துல.
ஆமா. இப்ப கன்னையாகுமார் வந்து காங்கிரஸ்ல இருந்து என்ன கேக்குறாரு, இப்ப அதையே சொல்லுவீங்களா, குஜராத் அரசோட ஊழல் தான் இதை காட்டுதுன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம். ம். அது எப்படி சொல்லுவோம்? ஆனா மோடி இன்னொன்னு சொல்லியிருக்காரு, என் வாழ்க்கையில எவ்வளவு வேதனை நான் அனுபவிச்சிருக்கேன் நானு, பட் என்னுடைய இந்த வேதனையை சொல்லி மாளவே மாளாது, அவ்வளவு தூரம் நான் வந்து துன்பப்படுறேன், துயரப்பட்டிருக்கேன், ஆனா கூட என்னோட கடமை என்னை அழைக்கிறது.
ம். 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 ம், ம்.
பட்டேலுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு. அதான் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல, மூணாயிரம் கோடியா ஒப்பு யூனிட்டி, அதுக்கு போய் பால் ஊத்திக்கிட்டு இருந்தாரு அந்த சிலைக்கு.
ம், ம். ஆமா, ஆமா. ஆமா. ஓ!
பாவம் மக்கள் தான். அரசாங்கம் முதல்ல உயிரோடு இருக்கிற மக்களை வந்து பாதுகாக்கணும்.
ம்.
ம், இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும். கேட்டா அந்த ஆன்டி இந்தியன் சொல்லுவாங்களா?
ஆமா.
ம், இதெல்லாம் கேள்வி கேட்கறாங்க, ஆன்டி இந்தியன்பாங்க, பரவாயில்ல. ம். குஜராத் மாடலுடைய நாயகர் மோடி அவர்கள் வந்து மாசத்தோட இறுதி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா போதும் மைக் பிடிச்சி மங்கி பாத் நிகழ்ச்சியிலேருந்து பேசுவாரு.
ம்.
இதுலயும் பாத்தீங்களா மங்கி இருக்கு.
ம். ஆமா. மங்கி இருக்கு.
ஆஹ், அது மாங்கி, மனதின் குரல்.
ஓ! மான்கி. ம், ம், ம்.
நீங்க அண்ணாமலை மூட்ல இருந்து வெளியே வரலன்னு தெரியுது. அவர் இப்போ செய்திகள் பின்னாடி இருக்கு.
ஆமா. ம். அத பேசுவோம்.
சரி, என்ன பேசினாரு?
அடுத்து அடுத்து பேசுவோம். இது என்னன்னா, மன் கி பாத்ல வந்து அந்த எப்பவும் போல அந்த மேக் இன் இந்தியா திட்டத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அ நம்ம இந்தியாவோட சுயசார்பு கொள்கை வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இங்க மன் கி பாத்ல மட்டும் இல்ல, நேத்து குஜராத்ல அந்த மேடையில பேசும்போது அதை தான் பேசியிருக்காரு.
ம்.
அதாவது ராணுவ விமான போக்குவரத்து இருக்குல்ல, அந்த ராணுவ விமானங்களை வந்து நம்மளே சுயமா தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம், இது வந்து ஒரு புதிய சகாப்தம் நம்ம வந்து படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ம்.
அது மட்டும் இல்லாம பயணிகள் போக்குவரத்து விமானம் இருக்குல்ல, அது தயாரிக்கிற நாட்களும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, என் கண்ணுக்கு தெரியுது, நான் அதை உணர்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். கணக்கு தெரியுதா? வெத்தலை தான் போட்டு பாக்குறாரா எதிர்காலத்தை வச்சு?
ம். அதுதான், அதை உணர்றாராம் அவரு, நம்ம தயாரிக்க போறோம்னு.
ம்? என்ன உணர்றாரோ? ஆனா இந்துஸ்தான் டைம்ஸ்ல ஒரு இன்ஃபோகிராபிக்ஸே வெளியே வந்திருக்கு, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் எவ்வளவு தூரம் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்ட்டு.
ம், ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இந்தியாவில இருந்து எவ்வளவு வந்து சைனாக்கு இம்போர்ட் ஆச்சுன்னா யூஎஸ் டாலர்ல நான் சொல்றேன் ஐயாயிரத்தி அறுபத்தி நாலு யூஎஸ் மில்லியன் டாலர்ல வந்து இம்போர்ட் ஆயிருக்கு சைனால இருந்து இந்தியாவுக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு யூஎஸ் டாலருக்கு இம்போர்ட் ஆயிருக்கு சைனால இருந்து.
ஓ! இன்னமும் சைனால இருந்து தான் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களா?
சைனால இருந்து வாங்குது. அது மோடி வந்ததுக்கு பிறகு இந்த வந்து பல மடங்கு அதிகமாயிருக்கு.
ம்.
அதான் யதார்த்தமா உண்மையா இருக்குது.
ஓ!
இந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்து இன்ஃபோகிராபிக்ஸ்
ஆனா நம்ம ஆப்ஸ் எல்லாம் நாங்க இது இது பண்ணியிருக்கோம்ல, தடை பண்ணியிருக்கோம்ல. சைனா ஆப்ஸு.
ஆப்ஸை மட்டும் நாங்க வந்து தடை பண்ணிடுவோம். அது வந்து பொருளாதார தடை இல்லை, நம்ம எல்லையை வந்து மீறிட்டாங்கன்னா அவங்களை இரு பிச்சு புறம் பிச்சுன்னு நாலு ஆப்ஸை வந்து தடை பண்ணிடுவோம்.
ம். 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 இந்த சைடு அங்கிட்டு வாங்கிக்குவோம் எல்லாத்தையும் ஆப்ப தடை பண்ணிட்டு.
ஆனா ஆஹ் எல் எல்லாத்தையும் வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஆனா பேசுறது ஃபுல்லாவே வந்து stand up India, make in India,
ம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மேக் இன் இந்தியா அந்த வந்தே பாரத் மூணு தடவை குறுகிய காலத்துல மூணா மூணாவது தடவை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து விபத்து நடந்திருக்கு.
அது ஃபுல்லா எருமை முட்டி தான் பிரதர் ரூபத்தெல்லாம் நடக்குது.
ம்.
இதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, அந்த மேக் இன் இந்தியாவுக்கு ஆத்ம நிர்பார் பாரத்னு வேற பேர் வச்சாங்க.
ம், ம்.
எப்படி வந்து இந்த வந்தே பாரத் வந்து எருமை முட்டி நிக்குதோ, இந்த ஆத்ம நிர்பார் மேல எந்த எருமை முட்டிச்சுன்னு தெரியல, ஃபுல்லா முட்டி வந்து நின்னுக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம், ம், ம்.
ஃபுல்லா சைனால இருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்க. ஆனா இந்தியாவில இருந்து எவ்வளவு தூரம் எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு பாக்குறப்ப அது ரொம்ப ரொம்ப சொற்பமான அளவுல தான் இருக்கு.
ம்.
என்ன சொல்றது ஒண்ணும் செயல்ல வேற மாதிரில இருக்கு. ஆ?
ஆமா, ஆமா.
என்னமோ பண்றீங்க ஜி.
மகாராஷ்டிரால வந்து ஷிண்டே இருக்கார்ல, சிஎம் ஷிண்டே, அவரோட ஆதரவு எம்எல்ஏக்கள் நாற்பத்தோரு பேருக்கும் ஆதரவு எம்பிக்கள் பத்து பேருக்கும் வந்து ஒய் பிளஸ் பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எம்எல்ஏக்களுக்கெல்லாம் பொதுவாக வந்து ரெண்டு போலீஸ் வருவாங்க கூட, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தவ் தாக்கரே வந்து எங்க எம்எல்ஏக்கள்லாம் கடுமையா தாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவரோட ஆதரவாளர்கள் வந்து எம்எல்ஏக்களுக்கு வந்து ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து யாரும் ஓடி போயிடக்கூடாது, திரும்ப உத்தவ் பக்கம் போயிடக்கூடாது, அணி மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை பண்றதாகவும் சொல்றாங்க.
ம். ஆமா, கண்காணிக்கிறதுக்காக அரசாங்க காசுலயே ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ஆமா.
என்ன கேட்டா எதுக்கு அந்த பாதுகாப்பு?
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நேர்ந்து விட்டுறலாம்ல, நாற்பத்தோரு எம்எல்ஏவுக்கும்.
ஆமா, ஆமா. கூடவே இருங்க, எங்கேயும் போயிடக்கூடாது அவங்கன்னு புடிச்சே வச்சுக்கலாம்ல. இது வந்து ரிசார்ட்ல அடைச்சு வைப்பாங்கல்ல, அது மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்கிறதுக்காக இந்த பாதுகாப்பு போல.
ம். ம். நல்லா சிறப்பா திட்டங்கள்லாம் கொண்டு வராங்களே.
ம்.
ஆ.
கோவை கார் குண்டு வெடிப்பு சம்பவத்துல வந்து இன்னும் சில அப்டேட்டுகள் வந்திருக்கு.
ஆமா பிரதர், நேத்து வந்து அந்த ஸ்ரீஜத் தலைமையில என்ஐஏ அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே இந்த சம்பவத்துக்கு விசாரணை வந்து நடத்திருக்காங்க.
ம்.
அந்த ஈஸ்வரன் கோயில் அர்ச்சகரை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி சம்பவத்தை நேர்ல பார்த்த ஏட்டும் இன்னொரு போலீஸ்கிட்டையும் வந்து விசாரணை பண்ணிருக்காங்க என்ஐஏ அதிகாரிகள். அதை தாண்டி எத்தனை மணிக்கு அந்த கோயில் வந்து திறக்கப்படும், எவ்வளவு பக்தர்கள் வருவாங்க, என்னென்ன காலையில பூஜை நடக்குங்கிற வரைக்கும் டீட்டெயிலாக வந்து விசாரணை நடத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, நேற்று அதே சமயத்துல இது கோயம்புத்தூர் விசாரணை நடத்திட்டு இருந்த அதே நேரத்துல நாகையிலையும் திருப்பூர்லயும் வந்து பல்வேறு நபர்கள்ட்ட சோதனை நடத்தினா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஜமேசா முபின் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அவரு இங்க வந்து சில பேரை சந்திச்சதா வந்து சொல்றாங்க.
ஓ!
அவர் யார் யாருங்கிறதையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா தாம்பரத்துலயும் ஆவடியும் அவருடைய நண்பர்கள்லாம் வந்து இருந்திருக்காங்களாம். இப்ப அவங்கள பிடிக்கிறதுக்கான ட்ராக்குமே இருக்கு.
ம், ம், ம்.
ஆனா வந்து ரொம்ப வந்து சைலண்டா என்ஐஏ வந்து இதை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விசாரணை வந்து அதிதீவிரம் வந்து போயிட்டு இருக்கிறதும் சொல்றாங்க.
ம், ம்.
தமிழக அரசு சார்பில் இருந்து வருவாய்த்துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் விஏ உள்ளிட்ட எல்லாருமே இதுக்காக வந்து சப்போர்ட் பண்றாங்களாம்.
ம், ம், ம்.
அந்த இதுக்காக வந்து ஃபுல்லா இறங்கி என்ஐஏ கூட வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம், ம்.
இன்னொரு பக்கம் என்ன, இதை வச்சு தமிழக காவல்துறைக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு அறிக்கை வாரே வந்து போய்கிட்டு இருக்கு.
ம், ம்.
காவல்துறை அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, விசாரணை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே கார்ல என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த விசாரணையை திசை திருப்புற வந்து செயலா வந்து முடியும்.
ம், ம்.
அதே மாதிரி மத்திய அரசு வந்து பொதுவாக தான் எச்சரிக்கை கொடுத்தாங்களே தவிர, பொத்தம் பொதுவாக கொடுத்தாங்களே தவிர குறிப்பிட்டெல்லாம் கொடுக்கவே இல்லைங்கிற மாதிரி காவல்துறை அறிக்கை இருந்துச்சு. உடனே இதோ நான் பதில் சொல்லுவேன் பாருங்கன்னு சொல்லிட்டு பெட்டிலாம் கொடுத்துட்டு போனாரு.
ம், ம்.
சில மணி நேரங்கள்லேயே ஒரு ஐந்தாறு பக்கம் அறிக்கையை வந்து அண்ணாமலை வந்து கொடுத்தாரு.
ஓகே.
அதுல என்ன சொல்றாருன்னா, இது வந்து காவல்துறையா இல்ல வந்து அறிவாலயத்தை காக்கும் துறையா அப்படிங்கிற ஒரு கேள்வியில தான் ஆரம்பிச்சிருந்தாரு.
ம், ம்.
ஆளுநர் வச்சு ஒரு வீடியோ வைரல் ஆச்சு சமூக வலைத்தளங்கள்ல.
ம், ம்.
அதை பத்தி ஏன் காவல்துறை வந்து நடவடிக்கையே எடுக்கவே இல்லை? இன்னொரு பக்கம் என்னன்னா, தற்கொலை படை தாக்குதல் நடந்திருக்கு, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம மௌனம் காத்தாங்க, அதெல்லாம் ஏன்?
ம், ம்.
இன்னொன்னு என்னன்னா, மத்திய அரசு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா தான் சொல்லியிருக்காங்க, ஐஎஸ்ஐஎஸ் கூட இணைந்து செயல்படுற ஒரு தொண்ணூத்தாறு பேர் இந்தியா முழுக்கும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வேற கொடுத்திருந்தாங்களாம்.
ம்.
அதுல எண்பத்தி ஒன்பதாவது பேரா ஜமேசா முபீனுடைய பேர் இருந்திருக்கு.
ஓ!
இதெல்லாம் நீங்க கவனிக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பதில் அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
கொடுத்தது மட்டும் இல்ல, நேற்று வந்து பசும்பொன்னுக்கு போனவர் இன்னைக்கு கோவை வந்து ஈஸ்வரன் கோயில வந்து கந்தசஷ்டி காசுலாம் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம், ம், ம்.
இதுக்கு வந்து டிஎம்கே இந்நேரம் பதில் சொல்லியிருக்கணும்.
இல்ல, திமுகல இருந்து ராஜீவ்காந்தி வந்து இதுக்கு ஒரு ப பதில் அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வாட்ஸ்அப் செய்திகளை தான் இவர் வந்து அறிக்கையா விட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம முதல்வர் ஏன் பேசல ஏன் பேசலன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு அண்ணாமலை. ஏழு நாளா ஏன் பேசல ஏன் பேசலன்னு.
ம்
இப்ப வழக்கு வந்து மத்திய அரசு கீழே இருக்க என்ஐஏக்கு மாதிரி நூ மூணு நாள் ஆயிடுச்சு.
ம்
இப்ப நான் போய் கேட்க முடியுமா மோடி வந்து ஏன் பேசல ஏன் பேசலன்னு? அது ஒரு முட்டாள்தனமான விஷயம், பால்வாடித்தனமான அரசியலை தான் வந்து அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு தொடர்ந்து அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம அண்ணாமலை வந்து இந்த பிரஸ் மீட்ல வந்து நான் ஏன் தீவிரவாதம் இதுல சம்மந்தப்பட்டிருக்குன்னு வெளியே சொன்னேன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்ததான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும்னு தெரியல.
தீவிரவாதம்னு சொன்னா என்ன விழிப்புணர்வு ஏற்படும்? அது
ஆமா, இப்ப கொரோனா வருதுன்னா மாஸ்க் போடுங்கன்னா அது ஒரு விழிப்புணர்வு.
ம்
தீவிரவாதம் சொன்னா மக்கள் பயந்தானே அடைவாங்க.
ஒரு பயப்படுத்துற ஒரு சூழல் தான் அண்ணாமலை பண்ணியிருக்காரு. அது அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுதான் பிரதர் பண்றாங்க, தெரியாமலாம் இல்லை, அவங்க தெரிஞ்சு எல்லாமே அரசியல் பண்றாங்க.
ம். அதுதான் அரசியல். ம்.
முக்கியமா தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வந்து சமீபத்துல மாணவர் முன்னாடி பேசுறப்ப இந்த கோவை குண்டுவெடிப்பை பத்தியும் வந்து பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழக அரசு துரிதமா நடவடிக்கை எடுக்காதனால முக்கியமான ஆதாரங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருல்ல. ஆக்சுவலி சின்ன லாஜிக் இங்க பார்க்க வேண்டியது இருக்குல்ல. புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு, பிரசிடென்ட் போய் மாணவர்கள் முன்னாடி மோடி அரசாங்கம் சரியா செயல்படலைன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ம். ம்.
கண்டிக்கிறதுனா தனியா கூப்பிட்டு ஒன் டு ஒன் கண்டிக்கலாம், அது வேற விஷயம். மாணவர்கள் முன்னாடி பேசி என்ன ஆக போகுது? அரசியல் பண்றாங்கன்னு தானே அதை எடுத்துக்க முடியும்.
ஆமா.
ஆஹ் இவங்க டிஎம்கே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா திமுக உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஆளுநருக்கு எதிராக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து சனாதனத்தையும் ஆரியத்தையும் தூக்கி பிடிக்கிறாரு, திராவிடத்தை ஒரு மாதிரி வந்து பேசுறாரு, இன்னொரு பக்கம் திருக்குறளையும் அபத்தமா பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் பேசுறது எல்லாமே ஆபத்தானது, அபத்தமானது, அரசியல் சாசனத்தைப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கீங்க, நீங்க தனிப்பட்ட முறையில கருத்து சொல்லணும்னா பதவி விலகிட்டு நீங்க கருத்து சொல்லுங்க, இல்லாட்டி நீங்க திரும்பி போங்கிற மாதிரி அந்த அறிக்கையில ரொம்ப காட்டமாவே எழுதப்பட்டிருக்கு.
ம். ம், ம். ம், ம்.
இப்ப இதுக்கும் அண்ணாமலை தான் வந்து பதில் சொல்லுவாரு.
அண்ணாமலையே பதில் சொல்லிடுவாரு ஆளுநருக்கும் சேர்த்து.
ஆஹ்
ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டே அதுவா தான் இருக்கும்னு சொல்லி கூட எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
ம் இந்த ரெண்டு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்களா பிரதர், எல்லா தகவலும் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு எது எதுல அரசியல் பண்ணான்னு சொல்லிட்டு கரெக்டா அரசியல் பண்றாங்கிறதான் இப்ப இருக்கிற திமுக அந்த கூட்டணி கட்சியோட குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம், ம்.
இன்னொன்னு என்னன்னா, அண்ணாமலை அன்னைக்கு வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போனாரு, அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு.
ம். ம், ம்.
அங்க அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பத்திரிகையாளர்களை குரங்கு போலதான் நான் சொன்னேன், குரங்குன்னு சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம், ம்.
இப்ப நீங்க ஏதோ ஒன்று பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து பிரதர் நீங்க பண்றது எல்லாமே குரங்கு போலதான் இருக்கு, நான் உங்களை குரங்குன்னு சொல்லல, ஒரு ஓமைன்னு அப்படிதானே சொல்ல முடியும்.
ஓ! ம், ம். ம். ம், ம். ஓ!
அதை இருபதாயிரம் புக்கு படிச்சேங்கிறாரு, இது கூடவா அண்ணாமலைக்கு வந்து தெரியவே இல்லை, அதே மாதிரி ரத்தத்துல கூட இல்லை மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறாரு,
ம், ம், ம். ஓ! மன்னிப்பு கேட்கறதெல்லாமா ரத்தத்துல இருக்கும்.
அது எனக்கு தெரியவே இல்லை. ஆனா அவர் சொல்லியிருக்காரு, கன்னடியன் பிளட்னு பேசியிருக்காரு ஒரு இடத்துல.
ம். ம். ஆமா. கன்னடிகா, ப்ரவுட் கன்னடிகா அப்படின்றாரு.
ஆஹ் கன்னடியன் பிளட் இருந்துச்சு, அப்புறம் ஆடு வளர்க்குற பிளட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் விவசாய பிளட் இருந்துச்சு,
ஆ. ம். இப்ப வந்து மன்னிப்பு கேட்காத பிளட் இருக்கு போல.
கேட்காத பிளட் இருக்கு, என்னென்னமோ சொல் என்னென்ன சொல்றாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆ. ஆமாமா. குரங்கு போலன்னு தான் சொல்லியிருக்காராமா?
குரங்கு போல, அதனால நான் குரங்கு போலன்னு சொன்னதே நீங்க வந்து குரங்கு எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு,
ஓ! அதாவது டைரக்ட்டா திட்டாம இன்டைரக்ட்டா திட்டியிருக்கேன்னு அவரே ஒத்துக்கிறாரு போல.
ஆனா மன்னிப்பு கேட்க முடியாதான்.
ம்.
ஆனா என்னன்னா இவர் வந்து இப்படி பேசுறாருல்ல பிரதர், பல பேர் ரத்தம் கொதிக்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு.
ம், ம்.
முக்கியமா யாருக்கு ரத்தம் கொதிக்குது?
ம்.
அவன் கட்சியில இருந்தா ரத்தம் வந்து கொதிக்குது.
ஓ! ஆ.
அவர் பிளட் என் பிளட் ரத்தமே இல்லைன்னு சொன்னா கூட ஹெச் ராஜா பிளட்டும் வானதி சீனிவாசன் பிளட்டும் சிபி ராதாகிருஷ்ணன் பிளட்டும் வந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். பயங்கரமா கோவிச்சுக்கிட்டு இருக்கு. சீனியர்ஸ வந்து அவர் மதிக்கிறது இல்லன்னு சொல்றாங்க.
சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அறிவிச்சிருந்தாருல பந்து, அது தனிப்பட்ட அறிவிப்பான், பாத்துக்கோங்க எப்படி லீடர் ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு.
ம். ஆமா. ம்ஹ்ம். ஓ! ம், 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 ம்.
ஏன்னா அவரு தான் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாரு பிரதர். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் தான் கட்சி, கட்சி தான் நான் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றாரு.
ம்.
இதனால ஆமா, இதனால கட்சி வளருமான்னு கேட்டா கட்சி வளர்றதுக்கான பெரிய சாத்தியங்கள் கிடையாது.
தன்ன ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு அவரு.
அவர் வேணா வளருவாரு,
அவர் வளர்றதுக்கும் அவருமே வளர்றதுக்கான சாத்தியம் கிடையாது. ஏன்னா எக்ஸ்போஸ் ஆயிடுறாருல ஏதாவது பேசி.
ம் அதேதான் அவர் வளரதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா வளர்ந்தாரான்னு கேட்டா வந்து சத்தம் தான் இருக்குது, சத்தமே வந்து நாய்ஸா இருக்குல்ல, நாய்ஸ் பொல்யூஷனா இருக்குன்னு மக்கள் வந்து சொல்றாங்க.
ம். ஆமாமா. ம்.
நேத்து வேற பசும்பொண்ணுக்கு போன அண்ணாமலை வந்து முத்தம் தான் முத்தம் தாண்டு முத்தம் வாங்கியிருக்காரு ஆர் கே சுரேஷ் கிட்ட இருந்து.
ம். ஓ! ஆமா. நானும் பார்த்தேன் அந்த வீடியோ. ஆர்.கே. சுரேஷ் வந்து அந்த கூல் சுரேஷ் மூடுக்கு போய் பயங்கரமா அங்க இருந்த மாலையெல்லாம் பிச்சு எடுத்து கழுத்துல போட்டு, வ- வாழ்க முதல்வர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க அப்படின்னு கத்திட்டு இருந்தாரு.
ம்.
பின்னாடி இருந்தவங்கலாம் யாரை சொல்றாரு, யாரோ பெரிய ஆள் வந்திருக்காங்க போல அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு, வருங்கால முதல்வர் அண்ணாமலை அப்படின்ட்டு இருக்காரு.
ம். அப்படின்ட்டு. அதே மாதிரி முத்தம் தாண்டி அண்ணாமலை கேட்கல, ஆனா ஆர் கே சுரேஷே கொடுத்துருக்காரு.
ம். ம். கொடுத்திருக்காரு அவராவே.
ஆனா என்னன்னா அண்ணாமலை வந்து மாலையை எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு இது இருக்கு அந்த இடத்துல.
அப்படியா?
போடியா எடுத்து அண்ணனுக்கு என்ன பண்ற மரியாதை குடியா
போ- போடியா போடியான்றாரா? அதை நான் பார்க்கலையே, நோட் பண்ணலையே.
அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். இன்னொன்னு வந்து அந்த இடத்துல வந்து ஓபிஎஸ் ரூட்ல வந்து தர்ம யுத்தம் மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்காங்க போலயே சசிகலா.
சசிகலா அங்க வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
சசிகலா ஆல்ரெடி ஜெயலலிதா சமாதியில மூணு டைம் டன் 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 மூணு டைம் அடிச்சாங்க.
ம், ம், ம். ம். நேத்து ஒன்றும் அடிக்கலல்ல?
ஸ்மால் மம்மி நேற்று அடிக்கல, அந்த அதான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓ.
ஸ்மால் மம்மி எதுவுமே பண்ணல.
ம். ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து நேற்று பதிமூணு கிலோ வெள்ளி வந்து தேவர் சிலைக்கு வந்து கொடுத்துருக்காரு.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினும் போயிருக்காரு.
ம், ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த பூசாரி தான் வந்து திருநூறு வச்சு விடுறாங்க.
ஓ.
அதையும் எடுத்துட்டு பாத்தீங்களா, இவங்க வந்து திருநூறு பூசிப்பாங்க அந்த இடத்துல போனா அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க பிஜேபியோட ஆட்கள்.
ம். ம். ம், ம், ம்.
டிடிவி தினகரன் வந்து அங்க போனாரு.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி அங்க போகல. எடப்பாடி பழனிசாமி வாழ்க, முதல்வர் முன்னாள் முதல்வர் வாழ்கன்னு சொன்னதான் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு அந்த இடத்துல.
ம். ஆமா.
ஆனா அண்ணாமலை வாழ்கன்னு சொன்னதுல எல்லாம் ஏத்துக்கிறாங்க போலதான் தெரியுது அங்க.
ம்.
இப்ப
ஆமா. அங்க ஒண்ணும் பிரச்சனை ஆன மாதிரி தெரியல.
ம்.
ஆனா வந்து அங்க இருந்த ஹெச் ராஜா முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. அவரை தள்ளி விட்டுட்டு உள்ள புகுந்து வந்து ஆர் கே சுரேஷ் வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா, அச்சராஜாவோடது ஓரம் போங்கப்பா, சீனியர்லாம் கட்சியில என்ன சிபி ராதாகிருஷ்ணனே வந்து சொ-, சொல்லிட்டாப்ல அண்ணாமலை தண்ணி நபருங்க அப்படின்ட்டு.
ம். ம். என்ன?
அவள இப்ப அச்சராஜாக்கெல்லாம் எப்படி இருக்கும், மேடை ஏத்துறது இல்லையா பாவம், புலம்பிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ. ஆ. ஆமா. கட்சியில அவருக்கு அங்க தேசிய பதவியும் போயிடுச்சு.
ஆஹ்
இங்கேயும் ஒன்னும் அவருக்கு ஒன்னும் மரியாதை இருக்க மாதிரி தெரியல.
ஸ்கவுட்ல எவ்வளவு ஓட்டு வாங்கினேன் நானு,
ம். எவ்வளவு ஓட்டு வாங்கி நான் தோத்துருக்கேன், என்னைய போய் இப்படி பண்ணிட்டீங்களே பாரு.
ஏய், அங்க மட்டுமா தோத்தேன், எம்எல்ஏ எலெக்ஷன் தோத்து போயிட்டேன்,
ம். ஆ, எம்பி எலெக்ஷன்லயும் தோத்துருக்கேன், எல்லாத்துலயும் தோத்துருக்கேன். எனக்கு மாதிரி.
இவ்வளோ வீர வரலாறு வச்சிருக்கேன், நீ ஓரம் கட்டிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு எச்ராஜா புலம்புறாரு.
ம். ஆமா, நம்ம கட்சியில தோத்தவங்களுக்குலாம் வந்து நம்ம கட்சியில தோத்தவங்களுக்குலாம் வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. நான் இத்தனை வாட்டி தோத்துருக்கேன், எனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா அப்படின்னு கேட்பாரு.
லாஜிக்கா இருக்கா இல்லையா? எப்பயா-, எப்பயாவது தமிழிசை ஒரு டைம் தோத்தாங்க, உடனே ரெண்டு மணி கவர்னர் ஆயிட்டாங்க.
ம். ம். ஆமா. மு- முருகன் எல் முருகன் தோத்தாரு, மத்திய இணையமைச்சர் ஆயிட்டாரு.
எத்தனை இத்தனை முறை இந்த பதவி இத்தனை முறை தோத்துருக்கேன் நானு, எனக்கு ஒரு பதவியோட கொடுக்கலன்னா நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கிறான் அவரு.
ம். ம். எனக்கு ஆமா.
ஆனா கேட்டா வந்து நான் ஆசைப்படலைங்க, ஆனா கொடுத்தா வேணாம்னு நான் சொல்ல மாட்டேங்க,
ஓ. ம். ம். ஓ, அப்ப அதானே ஆசை.
I love யூங்க, பட் ஃப்ரெண்டுங்கிற மாதிரியே டீல் பண்ற அவ்வளோ அச்சு ராஜா.
டீல் பண்ணி. ம்.
ஆ. வேலூர் உடன்பிறப்புகள் பண்ற அட்ராசிட்டியை நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல.
ம். ம்.
கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி வந்து ஜப்பான் தலைவர் டோக்கியோக்கு போயிருக்காரு, அங்க பெரிய கண்காட்சி பாக்குறதுக்காக.
ம். ஓகே.
கூட வேலூர் மாவட்ட செயலாளர் நந்தகுமாரும் கூட போயிருக்காரு.
ம்.
அவங்க போய் தொடர்ந்து போட்டோஸா போட்டிருந்திருக்காங்க, டோக்கியோல அப்படி இருக்கு பாரு இப்படி இருக்கு பாருன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
உடனே இவருக்கு எதிராக ஒருத்தர் அரசியல் பண்றாருல திமுக இருந்து கதிரானந்த், அவரும் வந்து இப்ப மாவட்டத்துல கிடையாது, அவர் லண்டன்ல இருக்காரு.
ம். ஓகே. ஆ. ம். ம். ஓ.
லண்டன்ல வந்து இவங்க ஃபேமிலிக்கு ஒரு டிராவல்ஸ் பிசினஸ் எல்லாமே இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு வருவாராம் அப்பப்ப போய்.
ஓ. ம். ம். ம்.
இப்ப அங்க போய் என்ன பண்ணிருக்காரு, நானும் தானே லண்டன்ல இருக்கேன், இதை நானும் போட்டோஸ் போறேன்னு சொல்லிட்டு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறது வர்றது அப்படின்ட்டு அவரே ஸ்டேட்டஸ் வைக்கிறது, சமூக வலைதளங்களை வெளியிடுன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து குஜாலா இருக்காரு.
ம். ம். ஓ. ம்.
எதுக்குன்னா டோக்கியோவுக்கு சவால் வருவாராம் அவரு.
ஓகே.
இப்ப டோக்கியோவுக்கும் லண்டனுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ஓ. ம்.
ம்.
வேலூர்ல இருக்க அரசியலுக்கு தேவையா?
நீயா நானா? நீயா நானா? யார் பெரிய ஆளுன்னு பார்ப்போம். போட்டோ வாரா?
போட்டோ வார் போய்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
ஏன்னா நந்தகுமார் கதிரானந்துக்கும் ஆல்ரெடி ஆகவே ஆகாது.
ஆ, ஆ, ஆ.
அவர் டோக்கியோல போட்டோ போட்டோம், இரு நான் லண்டன்ல நான் போட்டோ போறேன், அவர் போட்டோ இறக்கிட்டு இருக்காரு.
Okay, okay. இப்போ திமுக பத்தி பேசும்போது செந்தில் பாலாஜி சொல்லியிருந்தோம்ல அன்னைக்கு சனிக்கிழமை வழக்கு இன்னைக்கு தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மோசடி வழக்கு போக்குவரத்து துறையில வந்து பண மோசடி பண்ணிட்டாருன்னு அவர் மேல போட்ட வழக்குகளை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல.
ம். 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 ம்.
அந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னா அவர் போட்ட மனு எல்லாத்தையும் நிராகரிச்சு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம்.
புதிதா வந்து குற்றப்பிரிவு காவல்துறை வந்து இந்த விஷயத்துல புதுசா விசாரணை ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால வந்து செந்தில் பாலாஜி ஃபைல்ஸை திரும்பியும் கையில எடுத்திருக்காங்க.
ம்.
திரும்ப பயங்கரமா விசாரிக்க போறதா சொல்றாங்க.
சொல்றாங்க. இது வந்து அண்ணாமலை தான் பயங்கர சந்தோஷப்படுவாரு.
ம். ஆமா ஆமா, அவர் ஹாப்பியா இருப்பாரு.
அப்பாடி மூணு இதுலயும் பாத்தீங்களா நீதிமன்றம் கரெக்டா தீர்ப்பு கொடுத்துருச்சுன்ட்டு.
ம். ம்.
ஆனா அவருடைய பிளட்ல தான் வந்து என்ன மன்னிப்பு கிடையாது, மன்னிப்பு கிடையாது சொன்னார்னா நல்லா இருக்கும்.
மன்னிப்பு கிடையாது, வேற என்னென்ன கிடையாதுன்னு வரிசையா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி வந்து ஊமை கூட தெரியாத ஒரு நபரா இருக்கு.
ம்.
அண்ணாமலை படிச்ச இருபதாயிரம் புத்தகத்துல அது கூட அவருக்கு தெரியல.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அவர் பேட்டியில சொல்றப்ப நான் வங்காளி மாதிரி படிச்சேன் அப்படிங்கிறாரு, வங்களி மாதிரி படிச்சேன் அப்படிங்கிறாரு.
ம். ஓ.
வங்களிக்கான அர்த்தம் என்னன்னு நானும் தமிழறிஞர்கள்ட்ட கேட்டு பார்த்துட்டேன், அவங்களுக்கே புரியலையா,
ஓ. ஒருவேளை கன்னடமா இருக்குமா?
தெரியலையே.
ம்.
இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்காரு, அவருக்கு தெரியாம ஏதாவது இருக்குமா?
இல்ல, அவர் அட்டையை தானே பார்த்திருக்காரு.
வங்களினா என்ன?
சும்மா இருபதாயிரம் புக்குனா உள்ளேயா படிச்சாரு? உள்ள படிச்சிருந்தா ஏதாவது தெரிஞ்சிருக்கும்ல.
உள்ள படிச்சிருந்தாதான் உள்ளுக்குள்ள ஏதாவது போயிருக்குமே, எதுவுமே போகாதனாலதான் வந்து இப்படி வந்து தாம் குதிச்சுக்கிட்டு இருக்கிறது.
போயிருக்குமே, அதானே. ம்.
நான் குதிச்சுக்கிட்டு இருக்கிறத சொன்னேன்.
குதிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆஹ் Okay.
Okay, okay. During night times நாய் துரத்திஃபையிங்.
ஸ்ட்ரீட் டாக் சொல்லுது, டேய் நம்மளை குலைக்கிறத பார்த்து அவன் வண்டியை வேகமா ஓட்டுனான்னா அவன் நமக்கு அடிமை, வண்டியை நிறுத்திட்டு கொடூரமா நம்மளை முறைச்சு பார்த்தான்னா நம்ம அவனுக்கு அடிமை. When changing channel suddenly old movie came.
When
அப்பா வந்து சொல்றாரு அப்படியே நிப்பாட்டு அப்படின்னு.
ப்ரோவும் சிஸ்ஸும் சொல்றாங்க, அவசரப்பட்டுட்டியே குமாரு.
ஆமா, அது உண்மைதான். பாட்டு மாத்தினாலும் அப்படிதான் பிரதர்.
ம்.
திமுக மத்தாப்பு, அதிமுக அகல் விளக்கு, முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் காமராஜ்.
எப்பவும் பல்பு வாங்குறது மக்கள் தானே அண்ணே. இந்த வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டி சீரீஸ்ல மேன் ஆஃப் the series யாரா இருக்கும்?
வேற யாரு? மழை தான் அப்படிங்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலையும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா.
மூன்று மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டத்துக்கு ரொம்ப அலர்ட்டா இருங்க மக்களே.
ம். ம். குரங்கு வேற, குரங்கு போலங்கிறது வேற அப்படின்னு சொன்ன அண்ணாமலைக்கு தானே ப்ரோ விருது.
அண்ணாமலை கொடுக்கலாம் பிரதர். இது மட்டும் பேசியிருக்காரு.
ம்.
கோயம்புத்தூர் போனவர் காவலர்கள் தான் முதல் தெய்வம்னு பேசியிருக்காரு.
ம்.
ஆனா காவலர்களை எதிர்த்து அறிக்கையெல்லாம் திடுவாரு.
ம், ம், ம். ஆமா.
முன்னுக்கு பின் முரணா செயல்படுறதுல அண்ணாமலை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ம், ம், ம்.
இன்னும் நேரம் சொல்லியிருக்காரு, ஈஸ்வரன் தான் அங்கிருந்த மக்கள்லாம் காப்பாத்திட்டாருன்னு பேசியிருக்காரு.
ம்.
இப்போ குஜராத்ல ஏன் காப்பாத்தல கடவுள்? ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
ம், ம். ஆமா.
சரி, நம்ம குஜராத் மாடலுக்கே போவோம்.
ம்.
Gujarat Model பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
ம், ம்.
அந்த பாலம் வந்து ஏழு மாசம் ரெனோவேட் முடிஞ்சு இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியாதான், அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதான், நம்ம நம்பணுமா?
ம், ம். ம். ம்.
அதை தாண்டி என்னன்னா, கள்ளச்சாராயத்தால கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து பேர் இறந்து போனாங்க அங்க.
ம், ம், ம்.
கள்ளச்சாராயம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவிலேயே குஜராத்ல தான் அதிகமான போதைப் பொருட்கள் வந்து இறங்குது, கண்டெய்னர் கண்டெய்னரா வந்து இறங்கிட்டு இருக்கு.
ஆமா. டன் கணக்குல புடிக்கிறாங்க மாசம் மாசம்.
ஆமா, இதெல்லாம் ஓவர் வெயிட்டேஜா இருக்கிறதுனால Gujarat Model தொங்கும் மாடலா மாறிடுச்சுல.
ம், ம். ம், ம், ம். சிறப்பு.
ரொம்ப தொங்கலாக இருக்கிறது மன்னா உங்கள் மாடல்.
ம்.
அதனால தொங்கும் model award goes to Modi.
ம்.
Okay, தொடர்ந்து விகடன் வெப் டிவியை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
நேற்று நிறைய பேர் அந்த பீச்ல எடுத்த கமெண்ட் ஷோ பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க.
ஆமா. நெறைய இடங்கள் வேற சஜெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
கண்டிப்பா அங்க எல்லா இடத்துலயும் போய் ஷோ பண்றதுக்கு கண்டிப்பா முயற்சி செய்வோம்.
ம். நன்றி, வணக்கம்.
நன்றி.